வணக்கம் நண்பர்களே. பின்லேடன், ஒசாமா பின்லேடனை குறித்தும் அந்த ஒசாமா பின்லேடன் எப்படி சுற்றி வளைக்கப்பட்டார், அவரை கொல்வதற்கான எத்தனை திட்டங்கள் தீட்டியது என்பது குறித்த வீடியோக்கள் வெளியிட்டு வருகின்றன. அதனுடைய பகுதி தான் இது. அவர் இருந்த பகுதி, அந்த பில்டிங் பற்றி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கேன்னு பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிற இந்த இதை கண்டினியூவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் வெளியிட்ட ரெண்டு வீடியோக்களையும் பார்த்துருக்கேன். ரைட். இப்போது இந்த வீடு ரெண்டாவது, இப்போ ஒரு வீடு சொன்னோம் இல்லையா, இந்த வீட்டில் ரெண்டாவது மாடியில் அந்த மாடியுடைய இவருடைய அறை, bedroom, kitchen, study room, bathroom இருக்குன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறிய திறந்த வெளியாக இருந்திருக்கு. அதில் இவருடைய ஹைட்டு, அதாவது ஒசாமா பின்லேடனோட ஹைட் வந்து 193 சென்டிமீட்டர். மிகப்பெரிய உயரமாக தான் இருந்திருக்காரு. 193 சென்டிமீட்டருக்கு சாதாரண உயரம் அல்ல. இந்த உயரத்தில் ஆஜான் பாகனாக இருக்கிற இவர் எப்போவாவது ரெண்டாவது மாடியில் வெளியே வந்து ஒரு நடமாடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே சுவர் வேறு கட்டியிருக்காங்க. ஸோ இவர் வெளியில் வந்து நடமாடுறது யாருக்கும் தெரியாது. இப்படி ஒரு சுவர் எழுப்பி 5 வருடங்கள் இங்கே வாழ்ந்ததா, அதாவது அந்த அந்த பில்டிங்கில் வாழ்ந்ததா ஒரு டைம் சொல்கிறாங்க. அப்போது 2 மீட்டர் உயரத்தில் சுவர் கட்டியிருக்காங்க. அவர் அங்கேருந்து யாருமே பார்க்கல. வீட்டினுடைய பக்கவாட்டில் காய்கறி தோட்டங்கள், வாக்கிங் போகிறதுக்கு காய்கறி தோட்டத்தில் வந்து வாக்கிங் போகிறதுக்காக எப்பாவது ஒரு இருக்கு. அதாவது அந்த வீட்டினுடைய பக்கவாட்டத்தில் அதையும் தார்பாலின் போட்டு மூடி இருந்திருக்காங்க. காரணம், வானில் ஏதாவது மேலே பறக்கிற ஆள் இல்லாத விமானம் வந்து பார்வையிலேருந்து தப்பிக்கணும். தார்பாய் போட்டிருந்தா தார்பாய் தான் தெரியும், வேறு எதுவும் கார்டன் இருக்க மாதிரி தெரியாதுங்கிறதுனால இவர் புல்தரையாக தான் இருந்திருக்கணும் அது. ஸோ மலைகளில் குகைக்குள்ளெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தவருக்கு இது கிட்டத்தட்ட ஒரு சிறை வாழ்க்கை மாதிரி தான். என்ன, எந்த அடையாளங்களும் காட்ட முடியாது, பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, பக்கத்து வீடுகளோட பேச முடியாது, பக்கத்து பில்டிங்கில் பேச முடியாது, என்ன இதுன்னு. இதுக்கு அந்த அமெரிக்க மன்னிக்கணும், பாகிஸ்தான் இராணுவத்துடைய உதவியும் இருந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. சரி, இது ஒரு சிறை வாழ்க்கை மாதிரி தான். அமெரிக்காவினுடைய சந்தேக ரேடாரில் இல்லாத ஒரு நகரில் ஒரு வாழ்க்கை அவருக்கு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு 3 மனைவியோடைய, அவருக்கு 3 மனைவி இருக்கிறதா சொல்லப்படுது, அவங்களோட இங்கே வாழ்ந்ததா சொல்கிறாங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு, ஏன்னா மலை காட்டிலையும் மலையிலையும் குகையிலையும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷன் வந்து ஒரு பில்டிங்குள்ளே வரும்போது தான் மனைவிகளோட வாழ முடியும். அப்படி மனைவிகளோட வாழ்ந்தது தான் இந்த இடம். 85வது வருடம் 1985 முதல் மனைவியை மணந்ததா கைரியா அப்படிங்கிறவர் மணந்ததா வரலாறு சொல்லுது. அப்போது அவருக்கு வயசு வந்து 28 வயசு. அந்த மனைவிக்கு வந்து அப்போ அவர் முதல்ல கல்யாணம் பண்ண மனைவிக்கு வந்து 35, இவரோட மூத்தவர். காது கேளாத வாய் பேசாத குழந்தைகளுக்கான பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியராக இருந்திருக்காங்க. பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. கைசரி, அவங்க பேர் கைரியா, அவங்களை கல்யாணம். அப்புறம் ரெண்டாவது மனைவி வந்து சிகாவும் ஒரு பிஹெச்டி ஸ்காலர் தான், கவிஞர், அறிவுஜீவின்னு அறியப்படுறவங்க. அவங்க தான் இவருடைய அறிக்கைகள்லாம் தயார் பண்ணுறாங்க. இவர் திடீர்னு ஒரு வீரர் அறிக்கையை வெளியிடுறாருன்னா அவங்க தான் அதை தயார் பண்ணுறாங்க பின்லேடனுக்கு. அப்போது ரெண்டாவது மனைவி மணக்கும் போது அவருடைய வயசு 43. அப்போ அம்மாள் அந்த பொண்ணுக்கு வயசு 17, அதான் வித்தியாசம். ஸோ லேடனுடைய 5 வாரிசுகளையும் இவங்கள தான் பெற்றெடுத்திருக்கிறாங்க. மன்னிக்கணும், மூன்றாவது மனைவி பேர் தான் அம்மாள், அவங்களுக்கு தான் வயசு 17. ரெண்டாவது மனைவி இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. ஓகே, எனிவே அவருடைய ஃபேமிலி குறித்த விஷயங்கள் இவ்வளோதான். இதில் தான் 5 பேர் இவருக்கு வாரிசுகளாக இருக்காங்க. அதில் 2 குழந்தைகள் வந்து அபோதாபாத்தில் தான் அவர் இந்த கடைசியாக கொல்லப்பட்ட இடத்துல பிறந்திருக்காங்க. கடைசி ரெண்டாக கூட இருக்கலாம். இந்த வீட்டில் மொத்தம் 24 பேர் வசித்ததா சொல்கிறாங்க. ஏன் 24 பேர்? அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா, இவருக்கு இன்டர்நெட்டோ மற்ற மொபைல் ஃபோன் இதெல்லாம் பயன்படுத்தாத ஒரு பயன்படுத்தாமல் இருந்திருக்கார். 2011 மொபைலில் வளர்ந்துருச்சு. அப்போ கூட அவருக்கு அது பயன்படுத்தாமல் இருந்திருக்கார். காரணம், சிக்னல் காட்டி கொடுத்துரும், வேறு சில தகவல் தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தாமல் இருந்திருக்கார். அப்போ அதுக்கு கொரியர்னு ஒரு பாய் வச்சிருக்காரு. அவருடைய குடும்பம் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 24 பேர். இந்த 24 பேருக்கு வாரத்தில் 2 ஆடுகள் அவங்களுக்கு உணவாக இருக்கப்படும். 100 கோழிகளை தோட்டத்தில் வளர்த்துருக்குறாங்க. அதுலேருந்து பால் தர பசுக்கள் இது பண்ணியிருக்காங்க. தேன் வேணும்னு தேன் கூடு வச்சுருந்துருக்காங்க. அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறதுக்காக சொல்கிறோம். தேன் கூடு வச்சு தேன் எடுத்திருக்காங்க. காய்கறிகளும் வெள்ளரி இந்த மாதிரி எல்லாமே தோட்டத்தில் பயிரிட்டு, ஏன்னா எதுக்காக வேண்டியும் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு அல்லது வெளியே போகாமல் உள்ளே இது பண்ணுறதுக்கு ஒரு அங்கேயே எல்லா வீட்லையும் பார்க்கறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ரைட். அவர் சுடப்பட்டு சாவதற்கு முன்பாக 5 வருடங்கள் பின்லேடன் வாழ்ந்த அபோதாபாத் வீடு ஒரு தற்காலிக இராணுவ முகாம் மாதிரி தான் அது இருந்திருக்கு. சுவரில் எந்த இயற்கை காட்சிகள் கூட படங்களை கூட மாட்டியிருக்காது. ஏன்னா அந்த பிக்சர்ஸோட இது வந்து சில தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஏசி இல்லை, ஹீட்டர் இல்லை, இத்தனைக்கும் பனிக்காலங்கள் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், கோடையில் இது அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஏரியா அது. 3 மாடி வீட்டில் 24 பேர் வசிச்சா கூட, பேரன் பேத்தி மனைவி எல்லாரோட சேர்த்து வசித்தா கூட மாத பில்லு 2500 ரூபா கரண்ட் பில் வந்திருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க ஒரு சிக்கனமாக வாழ்ந்திருக்காங்க, ஆடம்பரமே இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. எந்த பக்கமுமே இல்லை ஆடம்பரம். ஒரு மரக்கட்டில் தான். ஏன்னா ஸ்டீல் வந்து சில சமயம் ரேடியேஷன் கொடுக்கும், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு கூட காரணமாக இருந்திருக்கலாம். இந்த மூத்த மனைவியருடைய 2 பேரும், மூத்த மனைவி 2 பேரும் சமையல் மற்றும் படுக்கை அறைகள் வந்து முதல் மாடியில் வச்சுருந்துருக்காங்க. ரெண்டாவது மாடியில் தான் மூன்றாவது மனைவியோட அவர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இப்போது இந்த பின்லேடனுடைய கூரியர் அல் குவைதி அவர் பேர், அவருடைய சகோதரன் 2 பேரும் தான் அந்த பக்கத்துலேயே அவர் வீட்டுடைய அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு தனி வீட்டில் அவங்க 2 பேரும் வசிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சம்பளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா கொடுத்துருக்காரு இந்த கொரியருக்கு. என்ன காரணம்? நெட் யூஸ் பண்ண முடியாது. அவர் அறையில் கம்ப்யூட்டர் இருக்குது, அந்த கம்ப்யூட்டரில் டைப் பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுக்கலாம், அதை பாஸ் பண்ணி இந்த கடையை இந்த புறா காலில் கட்டி முன்ன காலில் அனுப்புகிற மாதிரியான ஒரு அது மாதிரி இவங்ககிட்ட கொடுத்து அனுப்புறது. இவர் போய் எங்கேயோ ஒரு இடத்துல கொடுப்பாரு. இப்படி தான் போயிருக்கு. ஏன்னா எங்கேயாவது ஒரு தேர்ட் பார்ட்டி இதில் இன்வால்வ் ஆகிடக்கூடாதுன்னு நம்பிக்கையான ஆட்களை கொரியராக வச்சுருந்துருக்காரு அவர்.
ஸோ 5 வருடங்களில் ஒரு முறை மட்டும்தான் வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த அல் கொய்தியுடைய ஒய்ஃப் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அப்போது பின்லேடனை பார்த்துருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு அடையாளம் தெரியாது. என்ன காரணம்? அப்படி அந்த அளவுக்கு ரகசியமாக வச்சுருந்துருக்காங்க. பாருங்க, அல் கொய்திங்கிறவர் கொரியர் கொடுக்க அவருக்கு தெரியும் பின்லேடன், ஆனால் அவருடைய மனைவி சுத்தம் பண்ண வந்தவங்களுக்கு தெரியாது. காரணம் அடையாளம் சொல்லப்படவில்லை. அப்போது அவர் வீட்டில் இருந்த சிலருக்கே கூட அது தெரியாமல் தான் அவர் வாழ்ந்திருக்கார். பின்லேடனுடைய உயரத்திற்கு அவர் தங்கியிருந்த 2வது மாடியோட படுக்கையறை வந்து தலை இடிக்குமா. அப்போ அதுக்காக டைல்ஸ் போடாமல் வெறும் ஷவராக தான் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாதாரணமாக 50 ரூபாய்க்கு நம்ம இதில் கிடைக்கிற ஒரு ஷவர் தான், பிளாஸ்டிக் ஷவர் தான் பாத்ரூம்லேயே. அப்போது ரொம்ப எளிமையான just for man hair dye, just for man அப்படின்ற ஒரு ஹேர் டை யூஸ் பண்ணி அவர் தன்னுடைய எளிமையான தோற்றத்தை இது பண்ணியிருக்காரு. அவர் பின்லேடன் தன்னுடைய பெரும்பகுதி நேரத்தை செலவிட்டது கம்ப்யூட்டர் தான். ஏன்னா அவருக்கு பிளான் நிறைய பண்ணணும், அவருடைய வாழ்க்கை முறை எப்படி நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு. 2வது மாடி ஹாலை ஒட்டி இருந்த ஸ்டடி ரூமுடைய மூலையில் தான் பின்லேடனுடைய கம்ப்யூட்டர் இருக்குமா. அந்த கம்ப்யூட்டர்லேருந்து அவர் தொலைபேசி எதுவுமே கிடையாது இல்லையா, செய்திகளை அனுப்புவார். இப்போது அடுத்து அவர் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் அருகில் உள்ள ஹரிபூர் என்ற சிறு நகரத்தில் ஒரு 2 வருஷம் வாழ்ந்திருக்கார். அதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதில்ல. அந்த அபோதாபாத் ரெடியானோன்னு இங்கே வந்துட்டார். 2009ஆம் ஆண்டு அமெரிக்க உளவுப்படையான CIA வந்து இயக்குனர் அந்த லியோன் பெனாட்டா அப்படிங்கிறவர் நியமிக்குது. அப்போதான் அமெரிக்க அதிபர் ஒபாமா வந்து அல் கொய்தாவுக்கு எதிரான போரை விட பின்லேடனை உயிருடனோ பிணமோ பிடிப்பது முக்கியமானதுன்னு பனேட்டாவுக்கு ஒரு தகவல் சொல்றார். யார்? ஒபாமா. ஒபாமா கொடுக்குற ஒரு இது, அவருக்கு போட்ட கட்டளையே தான் அமெரிக்க அதிபர் ஒபாமா. ஸோ 15 மாதங்கள் கழித்து தான் 2010 ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நல்ல செய்தியோடு ஒபாமாவை பார்க்க வந்திருக்காரு இந்த பனேட்டா, இந்த உளவுத்துறை அதிகாரி. ஒரு பின்லேடனுடைய நம்பிக்கைக்குரிய கொரியர் அல் கொய்தி வாழும் ஒரு வீட்டை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம். அவர் 5 மீட்டர் உயர காம்பவுண்டு சோறு இருக்க அந்த வீட்டில் தான் அந்த பின்லேடனும் இருக்கணும். அதாவது பின்லேடன் இடத்தை அவனை கொல்லுவதற்கு 8 மாதங்கள் முன்பே அமெரிக்கா கண்டுபிடிச்சிருச்சு. அவர் கொல்லப்பட்டது 2011 மே 2. ஆனால் 8 மாதங்களுக்கு முன்பே இடம் கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. இனிமேல் இப்போ பின்லேடனை எப்படி கொல்றது? இவங்களுக்கு முன்னாடி 4 சாய்ஸ் வந்திருக்கு. அது என்ன அந்த 4 சாய்ஸ்? அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சொல்கிறேன். இதுக்கு முந்தைய வீடியோக்களையும் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.